அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் மீன ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றியும், குறிப்பிட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மேன்மையான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வேலையில் இருக்கக்கூடிய இழிவான ஒரு நிலை இருக்கும். சில இடங்களில் இணக்கம் நிறைந்ததாக இருக்குது. உத்தியோக ரீதியாக புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் உடனே நிறைவேறும். வியாபாரத்தில் வெற்றி கிடைப்பது உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது. தொழிலில் புதிய முதலீடுகளில் நீங்கள் தைரியமாக இருங்களாம். குடும்பத்தில் இருந்து வந்த விளக்குகள் நீங்கி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. பிள்ளைகளால் மன நிம்மதி உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அலுவலகத்தில் அனுசரணையான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கக்கூடியதாகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைத்து பண வரவு அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது. புதிய முதலீடுகளில் கவனத்தை செலுத்த ஏற்றமான ஒரு நேரம். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கக்கூடியதாகவும் பிள்ளைகளால் அலைச்சல் உண்டாகலாம். பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பண வரவு அதிகரிப்பதில் உங்களுடைய ஆர்வத்தை நீங்கள் செலுத்தலாம். கலைத்துறையில் உங்களுக்கு அரசாங்க உதவியுடன் புதிய ஒரு படைப்புகளுக்கு தயாராகுவீங்க. புதிய முதலீடுகளில் மிக தைரியமாக நீங்கள் இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். குரு நான்குல இருப்பதால் வீட்டு மனை வாங்கக்கூடிய ஒரு யோகம் உண்டாகக்கூடியதாக இருக்கு. புதிய முதலீடுகளில் திட்டமிட்டு செய்ய வேணும். அவசரப்பட்டு உங்களுடைய தொழில் வாக்குறுதியை நீங்கள் கொடுக்க கெடுக்க வேணாம். இந்த காலத்தில் தொழில், வியாபாரம், குடும்பம் என அனைத்திலுமே உங்களுடைய எதிர்கால நன்மைக்காக நீங்கள் உழைக்க வேணும். பண விஷயத்தில் மிக பக்குவமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைச்சிருக்கு. மதுரை மீனாட்சி அம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாகவும் உங்களுடைய தொழில் சிறக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தினமும் காலை வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை உச்சரித்து வாருங்கள். சிறப்பான ஒரு நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த காலத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் குறிப்பிட்ட நீங்கள் ஒரு பரிகாரத்தை செய்து வாருங்கள். நல்ல ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும். ராசிநாதனின் பார்வை எட்டு பத்து பன்னிரெண்டு இடங்களுக்கு கிடைப்பதால் திடீர் வாய்ப்புகள் தேடி வரலாம். செய்து வரக்கூடிய தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். வேலையில் இருந்த நெருக்கடி நீங்கும். எதிர்பார்த்த சுப செய்திகள் வீடு தேடி வரும். செலவுகள் உங்களுக்கு கட்டுப்படுத்தக்கூடியதாகும்.
மிகப்பெரிய நல்ல ஒரு நன்மைகளை கிடைக்கக்கூடிய வகையிலும் அமைந்திருக்கு. புதன் சஞ்சரிப்பதால் உங்களை வாட்டி வந்த பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கக்கூடியதாக, உடல்நலனை சீராகக்கூடியதாகவும் எதிர்ப்புகள் விலகக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சேமிப்பு உயரக்கூடிய வகையில் வெள்ளிக்கிழமை விழிப்புடன் செயல்படுத்துவது நல்லது. ஆறாம் இடம் புதன் அழிக்க கெடுக்கக்கூடியதாகவும் நஷ்ட கஷ்டம் என்ற நிலையை மாற்றி வியாபாரத்தில் லாபத்தை உண்டாக்குவார். ஒரு சிலருக்கு புதிய சொத்துக்கள் சேரக்கூடியதாகும். கலைத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைச்சிருக்கு. செல்வாக்கு உயரக்கூடிய வகையில் இருக்குது. வேலைகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசியில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த வேலைகளை செய்து முடிக்க முடியும். உங்களின் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய வாரம். பணியிடத்திலோ சக ஊழியர்களிடமிருந்து ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய நண்பர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தாருடன் சில முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. வாழ்க்கை துணை ஆதரவு உங்களுக்கு தன்னம்பிக்கையை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, சுகஸ்தானத்தில் குரு சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் புதன், ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியன் கேது என கிரகங்கள் இருப்பதாலும், கலஸ்தரஸ்தானத்தில் செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்தில் சனி ராகு என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலத்தில் உங்களுடைய எதிர்ப்புகளில் எதிலுமே நீங்கள் வெல்வீங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன விஷயம் கூட லாபமாக நடந்து முடியும். முக்கிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதனால் கௌரவம் உண்டாகும். பூமி வாகனம் மூலம் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகலாம். பண வரவு கூடக்கூடியதாகவும் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. கடினமான பணிகளையும் நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. மேலதிகாரிகளுடைய பாராட்டு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பாதிபதி செவ்வாயின் சஞ்சாரத்தால் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் உண்டாகும். பெண்களுக்கு எல்லாவற்றிலுமே லாபம் கிடைக்கும். கலைத்துறையில் வாக்கு வன்மையினால் சிறப்பாக நடக்கக்கூடியதாக இருக்கு. பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடியதாகவும் அரசியல் துறையில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கக்கூடியதாகும். மாணவர்களுக்கு கல்வியில் கூடுதல் மதிப்பெண் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய முயற்சிகளில் சாதகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. ஆசிரியர்களுடைய பாராட்டு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் தள்ளி போடுவது நல்லது. எதிலுமே கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. எதிர்ப்புகள் விலகும். குடும்பத்தில் அமைதி நிலவும். அடுத்தவர்களுக்கு உதவ போய் அதனால் அவதிப்பட நேரிடலாம். கவனமாக இருப்பது இந்த காலத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வர பாடுபடுவீங்க.
தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய இல்லம் அமைஞ்சிருக்கு. புதிய பதவிகள் தேடி வரும். அந்தஸ்து உயரலாம். அரசு பணி புரிபவர்களுக்கு அனுகூலமான மற்றும் அற்புதமான வாரம். அவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு இருப்பதால் எதிரிகளுடைய கொட்டம் அடங்கக்கூடியதாகும். பணிபுரியும் பெண்கள் தங்களுக்கு விருப்பமான இடத்திற்கு இடமாற்றம் பெற முயற்சிப்பாங்க. விவசாயிகளுக்கு ஆதாயம் கிடைச்சிருக்கு. பெரியோர்கள் தங்கள் பிள்ளைகளின் முன்னேற்றம் கண்டு மன மகிழ்ச்சி அடைவாங்க. தெய்வ பிரார்த்தனையினால வேண்டிய காரியங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் உடன் பிறப்புகளுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். உங்களுடைய பேச்சில் கவனம் தேவை அப்படின்னு சொல்லப்படுது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணவரவு அதிகரிப்பதில் மகிழ்ச்சி ஏற்படலாம். வழக்குகளில் ஏதேனும் இருப்பின் நிச்சயம் வெற்றி பெறக்கூடியதாக இருக்குது. விஐபிகளுடைய நட்பு உருவாகும். அவர்கள் மூலமாக ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நிலை உருவாகலாம். கீர்த்தி பெருகும். புனித காரியங்களில் ஈடுபாடு ஏற்படலாம். கௌரவ பட்டங்கள் கிடைச்சிருக்கு. பணிபுரிபவர்களுக்கு உதவியாளர்கள் அமைவாங்க. அரசு பணிக்கு முயற்பவர்களுக்கு அனுகூலமான ஒரு காலம். கால்நடை செல்வம் பால்வளம் பெருகும். மனதில் நினைத்ததா நினைத்தபடி நடத்தி முடிப்பீங்க. அதிகாரம் பண்ணக்கூடிய தலை பதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். பல வகை பயணங்களும் அதனால் லாபமும் ஏற்படலாம். கணவன் மனைவி உறவு நல்ல விதமாக அமைஞ்சிருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தனவரவு அதிகமாவதால் தர்ம காரியங்களில் ஈடுபாடு ஏற்படலாம். மாணவர்கள் தெளிவான பாடங்கள் அனைத்துமே சுலபமாக கிரகித்து கொள்வாங்க. நீண்ட காலமாக வேலையின்றி இருப்பவர்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு. மனைவியுடன் ஏற்படும் கருத்து முரண்பாடுகளை நீங்கள் தவிர்க்க வேணும். பெண்களால் சந்தோஷம் இருக்கு. வாகனங்களில் எச்சரிக்கையுடன் செல்ல வேண்டும். தீய நட்பை நீங்கள் தவிர்க்க வேணும். உங்களுடைய மனம் உயர்ந்த எண்ணங்கள் கொண்டதாக அமைஞ்சிருக்கு. பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு உங்களுக்கு அதிகரிக்கலாம். தண்ணீர், பழங்கள், பூக்கள், ரத்தின வகைகள் மற்றும் பல வடிவமைப்புகளை கொண்ட பொருட்கள் ஆகியவற்றை வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கூடுதல் கவனத்துடன் அனுப்புவதும் நல்லது. எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு கைக்கு வர தாமதமாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலைச்சல்களையும் வேலை பளுவையும் சந்திக்க நேரிடலாம். சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். குல தெய்வத்துக்கு பூஜை செய்து வணங்கி வர எல்லா காரியங்களுமே உங்களுக்கு வெற்றியாக முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும். ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுக்கு சிறப்பான ஒரு நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. கிரக நிலையில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் அனைத்துமே நீங்க கூடியதாகவும் தொழிலில் நல்ல ஒரு வருமானம் ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.